இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய லைஃப் ஸ்டைல் காட்டுற ஒரு யூஸ்லெஸ் vlog-ஆக இது இருக்காது. திருப்பதிக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு vlog-ஓட தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் Chennai to Tirupati போயிருந்தோம். எவ்வளோ நேரம் ஆச்சு, S S D token எத்தனை மணிக்கு கொடுத்தாங்க, எவ்வளோ நேரம் நாங்கள் லைனில் நின்னோம், ரூம் புக்கிங் எப்படி பண்ணோம், திருமலா தர்ஷனம் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ நேரத்தில் நாங்கள் சாமியை பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், ஆக்சுவலாக நாங்கள் திருப்பதிக்கு கிளம்பலாம் அப்படின்னு ஒன் வீக் முன்னாடி தான் பிளான் பண்ணோம். வெனஸ்டே நைட் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணிட்டோம். பண்ணிட்டு தேர்ஸ்டே மார்னிங் ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வந்து கிளம்பணும். நாங்கள் நாலு பேர் போயிருந்தோம்னா என்னோட ஹஸ்பண்ட், என் பையன், என்னோட அம்மா. கிளம்புறப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேலே இருக்கும், ஒரு எட்டு அஞ்சு அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த டைமில் வந்து நாங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டில் இருந்து புளியோதரை ரெடி பண்ணி கொண்டு போயிருந்தோம். ரெண்டு டப்பா கொண்டு போயிருந்தோம். ஒன்று வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும், இன்னொன்று என் அம்மாவுக்கும் என் பையனுக்கும். சாப்பிடும்போது மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் இங்கேருந்து வந்து அலிப்பிரியில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ் தான் ஃபஸ்ட்டு நேராக அங்கேயே போயிடலாம் அப்படின்னு இங்கே வந்து ஒரு பதினொன்னே முக்காக்கு ரீச் ஆனோம். ஸோ ரீச் ஆனதுக்கப்புறம் லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து லைன் ஸ்டார்ட் ஆயிருச்சு, மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கட கட கடன்னு லைன் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் கூட வந்து சரி டூ ஹவர்ஸில் முடிஞ்சிரும் போல அப்படின்னு தான் நினச்சோம். பன்னெண்டே கால் வரைக்கும் தான் லைனே மூவ் ஆச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. S S D token வாங்கிட்டு நாங்கள் வெளியே வர்றப்போ மணி நாலரை மணி கிட்டக்க இருக்கும். So four and half hours அங்கேயே நின்றுட்டோம். கரெக்டாக அங்கே S S D token வந்து ரெண்டு மணிக்கு அப்புறம் தான் வந்து டிக்கெட் கொடுக்கவே ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வரீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டரை மணி இல்லைன்னா மூணு மணி கூட வரலாம் தாராளமாக வந்து. அங்கே ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் எஸ்எஸ்டி டிக்கெட் வாங்கிட்டு வெளியே வர்றப்போ அங்கே ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தவங்க ஈஸியாக வந்து கடகடன்னு போய் டிக்கெட் வாங்கிட்டு உடனே வெளியே வந்துட்டாங்க. ஸோ எங்களுக்கு எஸ்எஸ்டி டிக்கெட் வாங்குறதுக்கு நாலரை மணி நேரம் பக்கத்தில் ஆச்சு. பயங்கர டயர்ட் ஆகிட்டோம். ஸோ பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஆப்போசிட் சைடில் வந்து ஃபுட்டு வாங்குறதுக்காக என் பையனும் ஹஸ்பண்டும் போயிருந்தாங்க. அங்கே போய் வந்து ரெண்டு பிளேட் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே நாலு பேரும் அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு அஞ்சு மணிக்கு கார் எடுத்தோம். பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த செக் போஸ்ட் வந்துருச்சு. செக் போஸ்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு போன லக்கேஜ் எல்லாமே வந்து அங்கே நான், என் பையன், என் அம்மா மூணு பேருமே வந்து அந்த லக்கேஜை எடுத்துகிட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்காக போயிட்டோம். ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால அங்கே வந்து உள்ள எங்களையும் செக் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் கொண்டு போன லக்கேஜையுமே வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஓரமாக போய் நின்றுட்டோம். கார் செக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆஃபீஸர் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து செக் பண்ணுற மாதிரி இருந்தனால அந்த இடத்துல கொஞ்சம் லேட் ஆச்சு. ஃபுல்லாக அவங்க கார் எல்லாமே வந்து தரோவாக செக் பண்ணுறாங்க. முன்னாடி பின்னாடி அந்த சைடு வந்து எல் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி தரோவாக செக் பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து விட்டாங்க. விட்டதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் வந்து லக்கேஜை காரில் வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு டிக்கெட் கவுண்டர் மாதிரி இருந்துச்சு. எங்கள் கையில் டிக்கெட் கொடுக்குறப்போ ஒரு அஞ்சு பத்து அஞ்சே கால் அந்த மாதிரி அந்த மாதிரி டைமில் டிக்கெட் கொடுத்தாங்க. ஸோ அந்த டிக்கெட்டில் வந்து டைம் போட்டிருந்தாங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தான் நம்ம வந்து ரீச் ஆகணும், அதுக்குள்ளே வந்து ரீச் ஆகக்கூடாது, ரஷ்ஷாக வந்து போகக்கூடாது, மெதுவாக தான் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து மெதுவாக தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த சுற்றி மலை, அந்த வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ரீச் ஆகுறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பக்கத்தில் ஆச்சு. ஃபுல்லாக ரெண்டு சைடுமே மலை, அப்புறம் வந்து குரங்கு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு க்யூட்டாக வந்து மூஞ்சி மட்டும் பிளாக்காக பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இங்கேருந்து மலை ஏறும்போது கீழே இருக்கிற வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து மெதுவாக பார்த்துட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து நாங்கள் மேலே ரீச் ஆகிட்டோம். மேலே ரீச் ஆனதுக்கப்புறமா அந்த ஸ்லிப் அவங்க கேட்டாங்க. கீழே நம்ம அவங்க கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஸ்லிப் அவங்க கேட்டாங்க. ஸோ அதை கொடுத்ததுக்கப்புறமா ஸ்கேன் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் உள்ளே விட்டாங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ மெதுவாகவே போங்க, அதுதான் நல்லது. உள்ளே போனதுக்கப்புறமா நாங்கள் மேலே வரும்போது மணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாற்பது பக்கத்தில் இருக்கும். வாடா கீழே வந்து எஸ்எஸ்டி டிக்கெட் வாங்கியாச்சு. இனி வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு ரூம் கிடச்சதுக்கப்புறம் ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஸோ நாங்கள் வந்து கார் பார்க் பண்ணுறதுக்கு ராம்பகிச்சா கார் பார்க்கிங் இருந்துச்சு. அந்த சிஆர்ஓ ஆஃபீஸ் பக்கத்துலேயே ராம்பகிச்சா கார் பார்க்கிங்னு இருந்துச்சு. கார் பார்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே இடம் இருந்துச்சு உள்ளே. ஸோ அதனால் உள்ளே வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ் இருந்துச்சு. நடந்தே வந்து போயிட்டோம். ஒரு மேபி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மெதுவாக தான் நடந்தோம். நடந்து அங்கே உள்ளே போய் ரூம் புக் பண்ணுறதுக்காக கேட்டால் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே கொஞ்சம் தூரம் நடந்தோடனே இந்த லாக்கர் ரூம் இருந்துச்சு. ஃப்ரீ ரூம் தான், அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி நம்ம வெளியே உட்கார்றதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்லையே அப்படின்னு உள்ளேயே வந்து உட்காந்துட்டோம். ஆல்ரெடி நிறைய பேர் எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் இருந்தாங்க. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. ஃபுல்லாக வந்து நிறைய பேர் படுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து தூக்கமே வரல. ஃப்ளோர் கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தனால அங்கே பக்கத்தில் நாங்கள் இருந்த அந்த லாக்கர் ரூமுக்கும் ஆப்போசிட் வந்து பெட்ஷீட்டெல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்டும் என் பையனும் போய் ஒரு மூணு பெட்ஷீட் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அதை போட்டுட்டு அப்படியே வந்து அங்கேயே உட்காந்துட்டோம். நைட்டெல்லாம் யாருக்குமே தூக்கமே கிடையாது. ஒரு நாலு மணி போல் நான் போய் லைனில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. லைனில் நின்னதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. லைன் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அவங்க கையில் அந்த அந்த டோக்கன் ஸ்லிப் கிடைக்கிறதுக்கு மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு அப்புறமா ரூமுக்கு வந்து எல்லாருமே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்பர் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்க்ரீனில் வரும், அப்புறம் மெசேஜும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டும் வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் பக்கத்தில் ஆச்சு. எட்டு மணிக்கு அப்புறம் தான் வந்து ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வந்துச்சு.
எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு மெசேஜும் வந்துச்சு. ஸோ மெசேஜ் வந்ததுக்கப்புறமா ஏஎன்சி என்கொயரி ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே தான் போகணும். அங்கே போய் அட்வான்ஸாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு ரெண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் பே பண்ணிவிட்டு அவங்க ஒரு ஸ்லிப் கொடுத்தாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு கீ கலெக்ட் பண்ணுற ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருந்துச்சு. ரூம் கீ கலெக்ட் பண்ணுற இடத்துக்கு போய் அந்த ஸ்லிப்பாக அவங்கக்கிட்ட காமிச்சு ரூம் கீயும் வாங்கிட்டோம். அவங்களும் கொடுத்துட்டாங்க. தனியாக போனால் ரூம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ரூம் அலாட்மெண்ட் வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் போய் கீ கலெக்ட் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ரூம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாலு பேருக்கு இது ஓகே தான். ஒருவேளை நீங்கள் எட்டு பேர் பத்து பேர் வரீங்க அப்படின்னா ரெண்டு ரூமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ரூம் தான், நம்ம சூஸ் பண்ண முடியாது. அதில் என்ன வருதோ அதான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ரூம் தான் வந்துச்சு. ஒரு நல்ல விஷயம் வந்து கீசர் கொடுத்துருந்தாங்க. ஸோ சுடு தண்ணி வந்தனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா தண்ணி வந்து பயங்கர சில்லுன்னு இருந்துச்சு. பாத்ரூம் வந்து நல்லா பெருசாக நீட்டாக கொடுத்துருந்தாங்க. வந்து ரூம் எல்லாம் பார்த்துட்டு செட்டில் ஆகி ஒரு நைட் ஃபுல்லாக தூக்கம் இல்லாதனால ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பக்கத்தில் தூங்கிட்டோம். தூங்கிட்டு அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து காரை எடுத்துட்டு அந்த ராம்பகிச்சா கார் பார்க்கிங்ல இருந்து காரை எடுத்து நாங்கள் இருந்த அந்த ரூமுக்கு வெளியேவே வந்து காரை பார்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுக்க போயிட்டோம். கார் எடுத்து பக்கத்தில் ரூம்லேயே வந்து பார்க் பண்ணிட்டு, ஆக்சுவலாக வந்து எல்லா திங்ஸுமே காரில் தான் இருந்துச்சு. அதனால கார் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து ப்ரஷ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. ப்ரஷ் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு கல்யாண கட்டா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கல்யாண கட்டான்னா மொட்டை அடிக்கிற இடம். ஸோ அங்கே போகலான்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாம்பார் சாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க பிரசாதமாக. ஸோ அதையே வாங்கி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். கல்யாண கட்டாக்கு கிளம்பியாச்சு. கல்யாண கட்டா போய் அங்கே வந்து லைனில் நிற்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ நேராக உள்ளே போய் ரெண்டு மொட்டை ரெண்டு பூ முடின்னு சொல்லிட்டு ஸ்லிப் கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து கத்தியோட உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க கிட்ட போய் அதை கொடுத்துட்டு ரெண்டு கத்தியை வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். அவங்க மொட்டை அடிக்கிறவங்க வந்து தலையை ஈரம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால என் பையனும் ஹஸ்பண்டும் வந்து மொட்டை அடிக்கிறனால அவங்க ரெண்டு பேரும் தலையை ஈரம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அங்கே போய் மொட்டை போட்டுட்டு நாங்களும் பூமுடி கொடுத்துட்டு அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் வந்து ரூம் இருந்துச்சு. மேபி ஒரு டென் மினிட்ஸ் பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நடந்தே வந்து ரூமுக்கு போயிட்டு எல்லாருமே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மூன்றரை மணி பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு சாமியை பார்க்க போகலாம் சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு எல்லாரும் ரெடி ஆகி உட்காந்துட்டோம். ஸோ ரெடி ஆகிட்டு வெளியே போய் பார்க்குறோம், பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு வந்து தர்ஷன் டைம் வந்து ஆறு மணிக்கு, ஈவினிங் ஆறு மணிக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து நாலரை மணிக்கே ரெடி ஆகிட்டோம். நாலரை மணிக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே மழை, மழை விடுற மாதிரி தெரியல. சரி மழை விட்டதுக்கு அப்புறமா அங்கேருந்து நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரையாக கேட்டுட்டு நாங்கள் நடந்துட்டு இருந்தோம். அங்கே வந்து எந்த ஒரு நோட்டீஸ் போர்டுமே கிடையாது. இதுதான் எஸ்எஸ்டி தர்ஷன் போகிற வழி அப்படின்னு எதுவுமே போர்டு எதுவுமே போடலை. அதனால எங்களுக்கு வந்து தெரியலை. ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் வந்து பாதி தூரம் கரெக்டாக வந்துட்டோம், இதுக்கு மேலே நடக்க முடியலை, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜீப்பில் நாங்கள் நாலு பேருமே வந்து போயிட்டோம். நாலு பேருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ ஒரு ஸ்டாப் பக்கத்தில் தான் அந்த டிரைவர் நான் ட்ராப் பண்ணாங்க. அதனால வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. பே பண்ணிட்டு எஸ்எஸ்டி என்ட்ரி இருந்துச்சு. அதில் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கடகடகடன்னு லைன் போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து நின்று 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 போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து செக்கிங் பண்ணாங்க. செருப்பு, செல்ஃபோன், ஹேண்ட்பேக் எதுவுமே கொண்டு போகக்கூடாது. ஏன்னா அதுக்கு தனியாக வந்து நம்ம ஒரு லைன்ல நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து வேணாம் அப்படிங்கிறனால நாங்கள் ரூம்லேயே எல்லாமே வச்சுட்டு போயிட்டோம். அஞ்சே முக்காக்கு நாங்கள் வந்து என்ட்ரி ஆயிட்டோம். வெளியே வர்றதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணிக்கு மேலேயே இருக்கும். பதினொன்றரை பதினொன்னே முக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கும் சாமியை பார்க்கறதுக்கு. ஸோ பார்த்துட்டு என் பையன் வந்து டாய்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டான். ஸோ அதனால லைட்டாக ஷாப்பிங் அங்கே பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு ரூமுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குறதுக்கு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி பக்கத்தில் ஆயிடுச்சு. ஃபோன் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னனால எந்த ஷாட்டுமே எடுக்கல. அப்புறம் மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே எல்லாருமே எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆயிட்டு எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து கரெக்டாக ஒரு அண்ணா வந்தாங்க. ரூம் வெக்கேட் பண்ணுறீங்களா, நம்ம கொடுத்த ஃபைவ் ஹண்ட்ரட் அட்வான்ஸை கொடுத்துட்டு அவங்க கொஞ்சம் பணம் எதிர்பார்த்தாங்க. ஒரு நூறுரூவா பக்கத்தில் அவங்களுக்கும் கொடுத்துட்டு ரூமோட கீ அவங்களுக்கு கொடுத்துட்டு ரூமில் எந்த திங்ஸும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா எங்கள் காருக்கு வந்துட்டோம். ஒம்போதரை மணிக்கு அப்புறம் மார்னிங் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தோம். சாப்பாடு வாங்க போன இடத்துல புளியோதரை அன்னப்பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், இந்த திருமலால வந்து நான் புளியோதரை சாப்பிட்டே ஆகணும்னு ஆசைப்பட்டேன். போகிறப்போ அதுவே வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ரெண்டு பிளேட் கொண்டு வந்தாங்க. நாலு பேரும் ஷேர் பண்ணிட்டு இட்லி அண்ணா வந்து இட்லியும் தோசையும் வித்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு பார்சல் இட்லி வாங்கினோம். அதுல வந்து குட்டி குட்டியா ஒரு மினி இட்லி மாதிரி ஒரு அஞ்சு இருந்துச்சு. ரெண்டு குட்டி தோசை இருந்துச்சு. தோசை வந்து கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி கொஞ்சம் ஹார்டா இருந்துச்சு. அதுக்கு இட்லி வந்து பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அஞ்சு வடை குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதையும் வாங்கிட்டு கார் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு ஹண்ட்ரட் பக்கத்தில் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காசுக்கு இந்த ஃபுட்டும் ஓகே தான். அது வந்து புளியோதரை சாப்பிட்டனால உடனே பசிக்கலை. அதனால ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இட்லி நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. பசிச்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் சாப்பிட்டோம். வெளியே போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெளியே போகும்போது ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, நீங்கள் எப்படி வேணாலும் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா மேலே ஏறும்போது ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னவங்க கீழே இறங்கும்போது அதே மாதிரி மெதுவாக தான் இறங்கணும், ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் ரீச் ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணலை. அதனால கீழே இறங்குறப்போ நிறைய பேர் வந்து அவசரப்படுத்திட்டே இருந்தாங்க. ஹேர்பின் பெண்ட்லலாம் நல்லா ஹாரன் போட்டு அடிச்சு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தேவையில்லாமல் ஹாரன் அடிச்சு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருந்துச்சு. மேலே ஏறுறதை விட கீழே இறங்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சு. ஏன்னா நிறைய க்ரௌடு இருந்துச்சு. அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் மெதுவாக தான் போனோம். எங்களுக்கு வந்து கீழே போகிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பக்கத்தில் ஆச்சு. ஸோ கீழே இறங்கிட்டு எஸ்எஸ்டி டிக்கெட் வாங்குறதுக்கு ரெண்டு மணிக்கு தான் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ரெண்டு மணிக்கு அப்புறம் போங்க, இல்லை மூன்றரை மணிக்கு அப்புறம் போனீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக போன உடனே டக்குன்னு வாங்கிட்டு வந்துடலாம். லைனில் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுக்கு அந்த எஸ்எஸ்டி வாங்குறதுக்கே வந்து நாலரை மணி நேரம் ஆச்சு. ஸோ அதுலேயே வந்து பாதி நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்து ரூம்ஸ் கிடைக்கல. அதனால பக்கத்தில் இருந்த லாக்கர் ரூம்லேயே வந்து தங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் போல் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ ஒரு டீட்டெயில்டான ஒரு ஒரு vlog-ஐ நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த vlog உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.